அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن أولياؤه إلا المتقون ولكن أكثرهم لا يعلمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக யார் இறை நேசர் என்பதற்கு உதாரணமாக சில விஷயங்களை அல்லாஹு தாலா உபதேசித்து காண்பிக்கின்றான் இவ்வாறு: இன் அவுலியா உஹு இல்லல் முத்தகூன், நிச்சயமாக இறையச்சம் உள்ளவர்கள்தான் இறை நேசர்கள். வலாக்கின் அக்ஸரஹும் லா யஅலமூன், என்றாலும் அவர்களில் அதிகமானோர் அறிந்து கொள்ள மாட்டார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு உபதேசிக்கின்றான். இந்த வசனத்திற்கு மார்க்க வல்லுநர்கள் இரண்டு விதமான விளக்கங்கள் கூறுவாங்க. ஒன்று, யார் வலி இறை நேசர் என்று மக்களுக்கு தெரியாது. அதே போன்று இரண்டாவது விஷயம் என்னன்னா, தான் ஒரு வலி இறை நேசர் என்று தமக்கே தெரியாது என்பதை மார்க்க வல்லுநர்கள் அந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்திற்கு விளக்கம் தருகின்றார்கள். வலிமார்களை அல்லாஹ் தன் அடியார்களில் மறைத்து வைத்திருக்கின்றான். மக்களில் யார் இறை நேசர், யார் அல்லாஹ்வின் நேசத்தை பெற்றவர்கள் என்று அவ்வளவு இலகுவாக சொல்லிவிட முடியாது எந்த மனிதராலும். ஏனென்றால் வெளி தோற்றத்தில் சாதாரண மனிதரை போன்று மக்களோடு மக்களாக அதிகமானவர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்தில் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. ஏன்னா யாரு இறை நேசர், யாரு இறை நேசத்தை பெறாமல் இருக்கின்றார் என்பதை வெளி தோற்றத்தை வச்சு என்ன செய்ய முடியாது, ஒவ்வொரு மனிதராலும் கண்டுபிடிக்க முடியாது, அதை அறியவும் முடியாது. அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் என்ன செய்வான், நன்கு அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு இறை நேசரை, இறையச்சம் உள்ளவரை அல்லாஹ் என்ன செய்கிறான், தன்னுடைய நேசத்திற்குரியவதாக ஆக்கிவிடுகின்றான் அப்படிங்கிறத வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். வரலாற்றில் ஒரு நிகழ்வு, சஹலுபனு சாதி சாயிதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது.
ஒரு பணக்கார மனிதர், ஒரு செல்வமிக்க ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன செஞ்சாங்க, கடந்து போனாங்க. அப்படி கடந்து செல்லக்கூடிய தருணத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம் கேட்டாங்களாம், இப்படி இவரை பற்றி நீங்க என்ன கருதுகின்றீர்கள், அவரை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னு சொல்லி தம்முடைய தோழர்களிடத்துல கேட்டாங்களாம். அதற்கு தோழர்கள் சொன்னார்களாம், இவர் பெண் கேட்டால் இவருக்கு மணமுடித்து வைக்கப்படும், இவருடைய பரிந்துரைப்பு, இவர் பரிந்துரைத்தால் அவருடைய பரிந்துரைப்பு ஏற்றுக்கொள்ளப்படும், இவர் பேசினால் அவருடைய பேச்சை செவி தாழ்த்தப்படவும் தகுதிமிக்க ஒரு மனிதர், இவர் என்ன சொன்னாலும் என்ன செய்வாங்க, எல்லாரும் கேட்பாங்க, அந்த அளவிற்கு ஒரு மகத்தான மிகப்பெரிய ஒரு தகுதி வாய்ந்த ஒரு மனிதர் என்பதாக தம்முடைய தோழர்கள் சஹாபாக்கள் விளக்கம் தந்தார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்று அமைதி காத்தார்கள், மௌனம் காத்தார்கள். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் முஸ்லிம்களில் ஒரு ஏழை மனிதர் சென்று கொண்டிருந்தார். அதை பார்த்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவரை பற்றி உங்களுடைய அபிப்பிராயங்கள் என்ன, இவரை பற்றி நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, அதற்கு சஹாபாக்கள் தோழர்கள், யார சொல்லலா, இவர் பெண் கேட்டால் இவருக்கு மணமுடித்து வைக்காமலும், இவர் பரிந்துரைத்தால் அவருடைய பரிந்துரைப்பும் ஏற்றுக்கொள்ளப்படாது, அதே போன்று இவர் பேசினால் அவருடைய பேச்சு செவி தாழ்த்தப்படாமலும் இருப்பதற்கு தகுதியானவர் என்று கூறினாங்க. இவருடைய பேச்சையும் கேட்க மாட்டாங்க, இவர் பெண் கேட்டால் பெண் முடித்து வைக்கவும் படாது, இவருடைய பரிந்துரைப்பும் என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக சஹாபாக்கள் பதில் கூறியவுடன் தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவரை போன்ற வசதி படைத்தவர்கள், மேலே சொல்லப்பட்ட அந்த வசதி படைத்தவர் இருக்கின்றார் அல்லவா, அப்படிப்பட்ட வசதி வாய்ப்பு படைத்தவர்கள் இந்த பூமி நிரம்ப இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் விட இந்த ஏழையே மேலானவர், சிறந்தவர் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள் என்பதாக சஹலுப்னு சஅதி சாயிதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், ஒரு ஏழையின் துஆவில்தான் ஒரு மனிதர் வசதியை பெறுகின்றார். அந்த ஏழை இறையச்சமுடையவராக இருப்பின் அவர் ஒரு இறை நேசராக கணிக்கப்படுகின்றார். அதனால் அல்லாஹ் அவரை உலகில் சிறந்த மனிதராக ஆக்கிவிடுகின்றான் என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதனால தான் ஏழைகளை நேசிக்க வேண்டும் அப்படிங்கிறத அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக நாம பார்க்கிறோம். ஏன்னா ஒரு மனிதர் வசதி வாய்ப்பை பெறுகின்றாரேயானால் அவர் அந்த ஏழையை அரவணைக்கக்கூடிய தருணத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான், மேலும் மேலும் வசதி வாய்ப்பை கொடுத்து அந்த மனிதரை அரவணைத்து அவருக்கு மென்மேலும் பரக்கத் செய்கின்றான் என்பதைத்தான் வரலாற்று குறிப்பின் மூலமாகவும் இறைமறை வசனத்தின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. ஏனென்றால் எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறாங்க, ஏழைகளை உதாசீனப்படுத்தினால் எவ்வளவுதான் சம்பாத்தியம் செஞ்சாலும் கூட அந்த மனிதருக்கு அதுல பரக்கத்து இருக்கிறது இல்லை. ஆனால் அதே ஏழைகளை அரவணைக்கக்கூடிய தருணத்தில் அந்த ஏழையின் மூலமாக பெறக்கூடிய அந்த துவா, அவங்க அந்த ஏழைகள் என்ன செய்வாங்க, இறை அச்சமுடையவர்களாக இருப்பாங்க, பொறுமை காத்தவர்களாக இருப்பாங்க, இறை நேசத்தை பெற்றவர்களாக இருப்பாங்க. அதனால அல்லாஹ் என்ன செய்யறான், அவங்களுடைய துவாக்களை கபூல் செய்யறான். அப்படிப்பட்ட மனிதர்களை ஆதரவளிக்கின்ற பொழுது நமக்காக வேண்டி என்ன செய்வாங்க, அவங்க துவா செய்வாங்க. அப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றால் அந்த மனிதருக்கு இந்த உலகில் எல்லா விதமான பாக்கியங்களும் பரக்கத்துகளும் கிடைக்கப்பெறும் என்பதைத்தான் மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாகவும் இறைமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே, இதனுடைய சில தொடர்கள், சில விஷயங்கள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதை நாளை தினம் நாம் பார்ப்போம். இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட இரையச்சமுள்ள இறை நேசர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வாழும் காலங்களில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செல்வங்களை அந்த ஏழைகளின் மூலமாக நாம் தயாள குணம் படைத்தவர்களாக செயல்பட்டு அதனுடைய பரக்கத்தை மென்மேலும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி எல்லா வகையிலும் அந்த இறைவனுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.